வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy. தினம் 10 அப்படிங்கிறதுல வந்து நம்ம 8 தொகை நூல்கள் வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். இப்போ புறநானூறு வந்துடும். இப்போ 8 தொகை வந்து கிட்டத்தட்ட நாளையோட முடிஞ்சிடும். அடுத்து 10 பாட்டு நூல்களில் 6 to 10க்குள்ள +2க்குள்ள எங்கெங்க இருக்கோ அதெல்லாமே நம்ம எடுத்து வரிசையாக இந்த மாதிரி தினம் 10ன்ற பேர்ல வந்து உங்களுக்கு பொருள் கூறுக நம்ம கொடுத்துருவோம். இன்னைக்கு பாருங்க, 5 + 4 மொத்தம் வந்து நமக்கு 9 தான் இருக்கு. பட் பாடல் வரிகள் பெருசு, அதனால நம்ம இதை வந்து புறநானூர்ல இருக்கக்கூடிய கண்டென்ட்டை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பார்த்துட்டு போவோம். சரிங்களா? இதன் அடிப்படையில் இப்படி வரிசையா வந்துட்டு இருக்கும்போது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் அதுக்குன்னு ஒவ்வொரு மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணிப்போம். ஹிஸ்டரி இருக்கு அப்படின்னா இயர்ஸ் ஃபுல்லாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறோம். அதாவது பழைய கற்காலம் இருக்கு பாருங்க, இந்த பெருங்கற்காலம் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா? அந்த காலகட்டங்கள்ல இருந்து சிந்து சமவெளி நாகரிகம், அப்புறம் மௌரியர் காலகட்டம், அதுக்கு முன்னாடியே வேதகாலம், இதெல்லாம் வந்து நம்ம வரிசையா பார்த்துட்டே இருப்போம். குப்தர்களுக்கு பேரரசு, அடுத்து டெல்லி சுல்தானிய வம்சம், அப்புறம் முகலாய பேரரசு, இப்படி பேரரசுகள் பெருசா பெரிய பேரரசுகள் எல்லாம் 4 வரிசை பார்த்துட்டு அடுத்து சின்ன பேரரசுகள் வரக்கூடிய அந்த இவங்க என்ன சொல்றது கனிஷ்கர் குஷான வம்சத்தை சேர்ந்தவர், அப்புறம் ஹர்சர், அப்புறம் கிருஷ்ணதேவராயர், விஜயநகர பாமினி பேரரசு சொல்லக்கூடிய இந்த மாதிரி சின்ன சின்ன பேரரசுகளை வரிசை நம்ம பார்த்துட்டு கடைசியா நமக்கு INM portion வந்துட்டு நம்ம ஐந்தாண்டு திட்டங்களோட நம்ம ஹிஸ்டரியை கம்ப்ளீட் பண்ணிக்குவோம். இப்படி ஒவ்வொரு டாபிக்கும் அதுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த ஒரு என்ன சொல்றது முதுகெலும்பு மாதிரி இருக்கக்கூடிய அந்த தொடர்களை வச்சு நம்ம அந்த டாபிக்கை போர்ஷன் கவர் பண்ணிக்குவோம். இதுல எக்ஸாம்ல கண்டிப்பாக இதுல இருந்து நமக்கு கொஸ்டின்ஸ் வந்துட்டு இருக்கும். ஏன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு பாத்தீங்கன்னா இந்த ஒரு மெத்தட்ல தான் வந்து நமக்கு கொஸ்டின் வந்துட்டு இருக்கு. ரெண்டாவது நமக்கு ரீகால் பண்றதுக்கு இது சௌகரியமா இருக்கும். சரிங்களா? ரைட். இப்போ இன்னைக்கு பார்க்கக்கூடியதுல வந்து நீங்க படிக்க வேண்டிய வார்த்தைகள் இதுதான். அதாவது சிற்றில் சிறு வீடு அப்படிங்கிறது யாண்டு எங்கே, கல் அலை கற்குகை, ஈன்ற வயிறு பெற்றெடுத்த வயிறு அப்படின்னு சொல்றது. இங்க இருக்கக்கூடிய வார்த்தைகளும் படிச்சுக்கலாம். ரைட். இப்ப இந்த பாட்டை வந்து மனப்பாடம் பண்றதுக்கு அந்த வரிகள் இருக்குது பாருங்க. அந்த வரிகள் எல்லாம் எப்படி ஈஸியா மைண்ட்ல வச்சுக்கிறதுக்கு, அதாவது இப்போ ஒரு அளவுக்கு நமக்கு அந்த கதை தெரிஞ்சாலே போதும், அந்த வரிகள் கேட்டாலோ இல்ல இந்த வார்த்தைகளை வச்சு நம்ம அந்த கதையை வந்து அந்த வரிகளை ஈஸியா நம்ம எடுத்துடலாம். அந்த நோக்கத்துல நம்ம இங்க எடுக்க போறது என்ன அப்படின்னா, இந்த பாட்டுல வந்து பாருங்க, சிறிய வீடு, அதாவது ஒரு குடிசை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வீடு. இப்ப இங்க என்ன நடந்திருக்குன்னா, ஒரு பெண் வந்துட்டு ஒரு அந்த வீட்டுல குடி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த பாட்டி கிட்ட போய் கேக்குது, உன் மகன் எங்கே அப்படின்னு அந்த ஒரு பெண் வந்து போயிட்டு கேக்குது. அதுக்கு அந்த பாட்டி வந்து சொல்லுது, அவன் எங்க இருக்கான்னு தெரியல, எங்கேயாவது ஊர் சுத்திட்டு இருக்கும் பாரு, நம்மள கேக்குறாங்கன்னா அந்த பாரு அந்த ஆழ்மந்தையில உட்காந்துருப்பான், இன்னும் அங்க உட்காந்து போய் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவான். பட் அந்த காலத்துல இருக்கிறவங்கள எந்த அளவுக்கு வீர தீரமா சொல்லியிருக்காங்கன்னு பாருங்களேன். அதுக்கு அந்த பாட்டி என்ன சொல்லுது, அவன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியல, ஆனா புலி தங்கிட்டு போன, அதாவது இங்க வந்து தங்கிய குகை, புலி தங்கிய குகை மாதிரி அவனை பெற்றெடுத்த வயிறு என்கிட்ட இருக்கு பாருங்க. அதுல எந்த ஒரு, அதாவது எந்த அளவுக்கு ஒரு வீரமிக்க பெண்மணி வந்து தன்னுடைய மகனை வந்து சொல்லுது. அதே மாதிரி அப்போ அங்க இருந்த பையன் வந்து எந்த அளவுக்கு வாழ்ந்திருக்காங்கன்னு பாருங்க. ஒரு புலி தங்கிய குகை மாதிரி நான் பெற்றெடுத்த வயிறு என்கிட்ட இருக்கு. அவன் இங்க இல்ல, அவன் இந்த பக்கம் எங்கேயும் இல்ல அப்படின்னா கண்டிப்பா அவன் போர்க்களத்துலதான் இருக்க வாய்ப்பு இருக்கு, நீ அங்க போய் பாரு. எவ்வளவு வீரம் மிகுந்த வார்த்தைகள் அங்க இருக்குது பாத்தீங்களா? சோ இதுதான் நமக்கு அங்க இருக்கிற முக்கியமான கதையோட கண்டென்ட்டே அதுதான். சோ ஒரு புலி தங்கிய குகை போன்ற வயிறு ஒரு தாயின் கருவறை அப்படின்றப்போ அது எவ்வளவு ஒரு, அது கேட்கும் பொழுது நமக்குள்ள எவ்வளவு ஒரு வீரம் மிகுந்த ஒரு இதா வருது பாத்தீங்களா? சோ அதான் நம் தமிழ் பெண்கள் அப்படிங்கிறது. சோ இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு, அந்த தாயின் வயிறு ஒரு புலி குகை போன்றது அந்த கருவறைன்னு சொல்லிட்டு நம்ம இந்த பாடல்ல வந்து ஒரு பெண் கிட்ட அந்த வீரம் மிகுந்த அந்த தாய் வந்து சொல்லக்கூடிய வரிகள். அவன் இங்க இல்லைன்னா கண்டிப்பா எங்க இருக்கணும்? போர்க்களத்துல தான் இருப்பான். இப்ப நம்ம நிலைமை நினைச்சு பார்த்தீங்கன்னா, இங்க இல்லைன்னா எங்கேயாவது பிரௌசிங் சென்டர் இருப்பான், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயாவது சுத்திட்டு இருப்பா, போய் பாரு போ அப்படின்ட்டு இப்ப நம்ம சொல்றோம்னா, பட் அந்த காலகட்டங்களில் எந்த அளவுக்கு அவங்க வீர தீரமா இருந்திருக்காங்கன்னு பாருங்களேன். ரைட், இப்ப அங்க போயிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொன்னாங்களா? இப்ப பாடல் வரிகள் நம்ம வந்துருவோம். சிற்றில், அதாவது அந்த பாடல சிற்றில் நற்றூன் பற்றி என், அதாவது நின் மகன், சிற்றில் நற்றூன் பற்றி, நற்றுன்னா நல்ல தூணை பற்றி நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகள், யாண்டு எங்கே உளனோ, அதாவது உன் மகன் எங்க இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு என வினவுதி என் மகன், வினவுதி என வினவுதி அப்படின்னா அந்த ஒரு பெண் வந்துட்டு ஒரு நல்ல தூணை, ஒரு சிற்றில் அப்படின்னா ஒரு சிறிய குடிசையில இருக்கக்கூடிய நல்ல தூணை இப்படி பிடிச்சிட்டு எங்க உன் பையன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் கேக்குது. எங்கே யாண்டு உளனே, அதாவது யாண்டு அப்படின்னா எங்கே உளனோ, எங்கே உள்ளான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கோ யாண்டு உளனோ அப்படின்னு சொல்லக்கூடிய என வினவிதி என் மகன். அதுக்கு அந்த தாய் சொல்லுது, அதாவது என்னுடைய அதாவது அந்த இடத்துல அந்த பொருள் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, என்னுடைய சின்ன குடிசையோட அழகான தூணை பிடிச்சி நின்றுட்டு இருக்க ஒரு பெண்ணை, அந்த பொண்ணை பார்த்துட்டு அந்த பாட்டி கேட்கறாங்க, நீ இந்த கேள்வி கேட்கிற பெண்ணு, அதாவது என் மகன் எங்கன்னு சொல்லி நீ கேட்கக்கூடிய இந்த பெண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை பார்த்துட்டு அந்த பாட்டி சொல்றாங்க. அதான் அந்த பாட்டி தான் தன்னுடைய வீட்டையும் சொல்றாங்க, சின்ன வீடு அழகான தூண், இதை பிடிச்சிட்டு கேட்டுட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன கேட்டதுக்கு யாண்டு உளன் ஆயினும் அறியேன், அதாவது ஓரும் என்ன சொல்றது, புலி சோர்ந்து, அது புலி சேர்ந்து போகிய கல் அலை, கல் அலைன்னா கற்குகை, கல் அலை அப்படிங்கிறது கற்குகை, புலி சேர்ந்து, சரிங்களா, புலி சேர்ந்து போகிய கல் அலை போல, புரியுங்களா, கற்குகை போல புலி தங்கி சென்று போன அந்த அவன் இருக்கிற இடம் எனக்கு தெரியாது, புலி தங்கி சென்ற குகை மாதிரி ஈன்ற வயிறோ இதுவோ, இதுவே ஈன்ற வயிறோ இதுவே தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே. அதாவது இங்க இருக்க என் வயிறு, அதாவது புலி தங்கி சென்ற அந்த குகை மாதிரி என் வயிறு இங்க இருக்கு, அவன் இங்க இல்லைன்னா கண்டிப்பா எங்க இருப்பான், போர்க்களத்துல தான் இருப்பான் அப்படின்ட்டு அவன் பெற்ற வயிறு இருக்கக்கூடிய இடம் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் வரிகளை நமக்கு வரிசையா வரும். ஈன்ற வயிறு பெற்றெடுத்த வயிறு, சரிங்களா. சோ இந்த பாட்டுல இருக்கிற கண்டென்ட் என்னன்றது நீங்க புரிஞ்சிருப்பீங்க. இதை வச்சு இந்த வார்த்தைகளை வச்சுட்டு அங்க வரிகள் கேட்டாங்க நீங்களே ஈஸியா உங்களால் அடிக்க முடியும், சரிங்களா. அந்த அதுக்கு தகுந்த நீங்க ப்ரிப்பேர் ஆயிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இது வந்து 9th ஸ்டாண்டர்ட்ல வரக்கூடிய புறநானூறு, 9th standard இது. இதுல வந்து என்ன, ஃபர்ஸ்ட் யாக்கை உடம்பு. முதல்ல அந்த வார்த்தைகளை படிச்சு பாத்தீங்கன்னா ஈஸியா ஓரளவுக்கு மைண்டுக்கு வந்துரும். யாக்கை உடம்பு, புணரியோர் தந்தவர், புன்புலம் புள்ளிய நிலம், தாட்கு முயற்சி, தள்ளாதோர் இவன் தள்ளாதோரோ அப்படிங்கிறது ஒரு முழு வார்த்தை. நமக்கு புக்குல கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தை இதுதான். தள்ளாதோரோ இவன் தள்ளாதோரோ அப்படின்னா குறைவில்லாத நீர்நிலை அமைப்பவர்கள் குறைவில்லாத என்ன சொல்றது புகழுடையவர்களாக விளங்குவார்கள். அதாவது ஒரு பள்ளம் மிகுந்த பள்ளமா இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் வந்துட்டு தண்ணி தேக்கி வைக்கிறவங்க வந்து குறைவில்லாத புகழை அடைவார்கள். அப்படி தேக்கி வைக்காதவங்க புகழ் அடைய மாட்டாங்க அப்படிங்கிறத இங்க சொல்ல வர்றது. இந்த பாடல சொல்ல வர்ற ஒரு செய்தி என்ன அப்படின்னா, நீ இந்த உலகம் முழுவதையும் ஜெயிக்கணும்னு விரும்பினாலோ ஒரு நிலையான புகழை பெற விரும்பினாலோ நீ செய்ய வேண்டியது ஒன்று என்ன அப்படின்னா, நான் சொல்றதை கேள்வி வரிசையா பாரு. அந்த பாண்டிய நெடுஞ்செழியனை பார்த்துட்டு அவங்க சொல்ற மாதிரி இருக்கு. பாண்டிய நெடுஞ்செழியனை இந்த உடல் தண்ணி சாப்பாடால், அதாவது தண்ணி உணவால உருவாகுது.
அதனால சாப்பாடு முதன்மையானது, நமக்கு சோறு முக்கியம். இந்த பாட்டை பார்க்கும்பொழுது நமக்கு சோறு முக்கியங்கிற வார்த்தை மட்டும் மைண்டுக்கு வந்துடும். ஏன்னா இதை பேஸ் பண்ணி இந்த பாடல இருக்கும். சரிங்களா? ஏன் அதுக்கு பாருங்க, முழுசா நான் சொல்லிட்டு வர போறேன். பாண்டிய நெடுஞ்செழியனே, இந்த உடல் வந்து தண்ணி சாப்பாடால உருவாகுது, ரைட்டு. தண்ணி மட்டும் கிடையாது, நீரின்று அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் வரிகள் வரும். நீரின்று தண்ணி மட்டுமே கிடையாது, சாப்பாடு தான் ரொம்ப, அந்த சாப்பாடு அந்த உயிரை வந்து காப்பாத்தும் அப்படின்னு சொல்லிட்டு உணவு தந்தவர் உயிர் தந்தவர் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டுல அது சொல்லுவாங்க. உணவு அப்படிங்கிறது வந்து எப்படி நிலத்து கூட சேர்ந்த நீரும், நிலத்துல விரையுது, அதுக்கு தண்ணி தேவைப்படுது. இதுவும் ஒரு கண்டென்ட்டா சொல்லிட்டாங்க. அதனால நிலத்தையும் நீரையும் ஒன்னா சேர்த்துக்குவாங்க. இந்த உலகத்துல உடலையும் உயிரையும் ஒன்னா சேர்த்தவங்க, அதாவது நிலத்தையும் நீரையும் ஒன்னா சேர்த்தவங்க உடலையும் உயிரையும் ஒன்னாக சேர்த்தவர்கள் அப்படின்னு அதுல அந்த இடத்துல உவமைப்படுத்தி வச்சிருப்பாங்க. அதுல இதே மாதிரி இன்னும் இந்த பாடல் வரிகள்ல இன்னொரு கண்டென்ட் கொடுத்திருப்பாங்க. என்னன்னா, நெல் முதலான தானியங்களை விதைச்சு மழைக்காக பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த பரந்த நிலத்துக்கு சொந்தக்காரர்களாக இருந்தாலும் அதை ஆளக்கூடிய அரசனாக இருந்தாலும் கொஞ்சம் கூட அது உதவாது. ஏன்னு கேட்டா நான் சொன்ன வார்த்தைகளை மதிச்சு நீ சீக்கிரமா ஃபாலோ பண்ணிட்டு வா. என்ன நான் சொல்றேன்னா, குழியா இருக்கிற இடங்கள்ல தண்ணியை தேக்குவி. அதான் இங்க சொல்ல வராங்க, தள்ளதோர் இவன் தலைவர். ஏன் குறைவில்லாத நீர்நிலை அமைப்பவர்கள். அப்படி தண்ணியை தேக்கி வச்சு நீர்நிலைகளை நிறைய ஏற்படுத்தக்கூடியவர்கள் குறைவில்லாத புகழுடையவர்கள். இதுதான் கண்டென்ட். தண்ணியை சேர்த்து வைக்கணும், மழைநீர் சேகரிப்பு மாதிரி எங்கெங்கெல்லாம் பள்ளமா இருக்கோ அங்கெல்லாம் தண்ணியை சேர்த்து வச்சு நீர்நிலையை, அதாவது நிறைய நீர்நிலைகளை உருவாக்குறவன் நிலையான புகழை பெறுவாங்க. அதாவது இன்பத்தை நிறைய மூவகை இன்பங்களையும் பெறுவாங்க அப்படின்னு இந்த பாடல் வரிகளை கொடுப்பாங்க. இதை செய்யாதவங்க புகழ் கிடைக்காம வீணா போய் சாவாங்க அப்படின்றத இந்த பாடலுடைய கண்டென்ட், சொல்ல வர தகவல் இதுதான். சோ ஒரு சோறு முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி தான் இந்த பாடல் நமக்கு வந்திருக்கோம். சோ இதுல இன்னும் வேற என்னென்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வான் உட்கும் மடிநீன் மதில் மல்லல் மூதூர் வயவேந்தே. வயவேந்தே வான் உட்கும், அதாவது வானை முட்டக்கூடிய அளவுக்கு மதில் சுவரை இருக்கக்கூடிய, புரியுங்களா? வானை முட்டக்கூடிய அளவுக்கு மதில் சுவரை இருக்கக்கூடிய தலைவனே, வளமையான நாட்டோட வலிமையான மன்னனே. இதெல்லாம் அந்த மன்னனை பில்டப் பண்றதுக்காக தான். செல்லும் உலகத்து செல்வம் வேண்டினும் ஞாலம் காவலர் தோல்வழி முறுக்கி. தோல்வழி முறுக்கி, தோல்வழி முறுக்கிங்கிறதுக்கு நமக்கு இது சரியா தெரியல, ஆன்சர் தெரியல. அதாவது போகிற இடத்துக்கெல்லாம் செல்லும் உலகத்து செல்வம் வேண்டினும், நீ போகிற இடத்துக்கெல்லாம் உன்னுடைய பொருள் வேணும்னாலும் உலகத்தை ஞாலம் காவலர் தோல்வழி முறுக்கி, உலகத்தையே வென்று ஒரு தனி ஆட்சி அமைக்கணும்னு நீ நினைச்சாலும் ஒரு நீ ஆகல் வேண்டினும் சிறந்த நல்லிசை நிறுத்தல் வேண்டினும், புகழ் இசை, புகழ் இசைன்னா புகழ், நல்லிசை நல்ல நல்ல ஒரு புகழ் வேணும்னாலும் அதன் தகுதி கேள் இனி மிகுதியால். அதாவது இதுக்கெல்லாமே ஒரு சில தகுதிகள் இருக்கு, அதை நான் சொல்றதை கேளு. வாடாத புகழ் மாலை வேணும்னாலும் தகுதிகள் இதுதான், என்னென்ன தகுதி வேணும்னு தவறாம தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி அதுல சொல்லுவாங்க. நீரின்று அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தேரே. அதாவது நீர் மட்டுமே கிடையாது ஒரு உடலுக்கு. யாக்கைன்னா உடல், யாக்கை அப்படிங்கிறது வந்து நம்ம ஏற்கனவே பல டைம் கொடுத்துருக்காங்க. யாக்கை அப்படின்னா இது டைரக்டா வேர்ட் கொடுக்கல, எங்க நம்ம புக்ல அது கொடுக்கல. யாக்கை அப்படின்னா உடல், யாக்கை சரிங்களா? யாக்கை அப்படின்னா உடல். அதாவது நீர் மட்டுமே உடலுக்கு முக்கியமானது அல்ல, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர். இந்த வார்த்தை கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க, அடிக்கடி எக்ஸாம்ல கேட்கறது. நீரின்று அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. அதாவது உண்டின உணவு கொடுத்தவரே உயிர் கொடுத்தவர். நீர் மட்டுமே உடலுக்கு போதாது கிடையாது, முக்கியமானது கிடையாது, உணவு முக்கியம். அதனால உணவு தந்தவரே உயிர் தந்தவர் ஆவார். உண்டி முதற்றோ உணவின் பிண்டம் உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே. அதாவது நீராலானது உணவு, உணவுங்கிறது நிலமும் நீரும், சரிங்களா? நீரும் நிலமும் புணரியோர், அதாவது நிலத்தையும் நீரையும் ஒன்னா சேர்த்தவங்க ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்தனரே. அவங்க வந்து உயிரையும் என்ன சொல்றது, உயிரையும் உடலையும் படைத்தவர்களே. நீரையும் நிலத்தையும் இணைத்தவர்கள் யாருங்க? உடலையும் உயிரையும் படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சாப்பாடு போட்டவங்க உயிர் கொடுத்த அளவுக்கு பெரிய அளவுக்கு இதுல கொடுத்திருப்பாங்க. வித்துவான் நோக்கும் புன்புலம் கண்ணகன் வைப்பிற்று ஆயினும் நன்னியாலும் இறைவன் தாட்டு உதவாதே. அதனால் அதாவது என்ன சொல்றாங்க, வித்துவான் விதை விதைச்சி நெல் முதலான பல தானியங்களை விதைச்சி மழையை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிலமாக இருந்தாலும் சரி, அதை சார்ந்து ஆளக்கூடிய, அதாவது வித்துவான் நோக்கும் புன்புலம் கண்ணகன் வைப்பிற்று ஆயினும், அவன் வந்து விதை விதைச்சு மழையை எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் நன்னி ஆளும் இறைவன் தாக்கு உதவாதே. அதாவது என்ன சொல்றது, அரசன் அதை சார்ந்து வாழக்கூடிய அரசனாக இருந்தாலும் அது உதவாதே. என்னதுங்க, தண்ணி, அதாவது வானம் பார்த்து மழை பெய்தாதான் அங்கு உதவுது, இல்லைன்னா உதவாது. சோ அடுபோர் செலியா, அதாவது என்ன சொல்றது, பாண்டிய நெடுஞ்செழியனே. அதனால நான் சொல்றது என்னன்னா, இகழாது வல்லை நிலம் நெளி மருங்கி நீ நிலை பெறுக. நிலம் நெளி மருங்கி, நெளினா இப்ப நிலம் வந்து பள்ளமாக இருக்கக்கூடிய மருங்கின பக்கம், நிலம் பள்ளமாக இருக்கக்கூடிய பக்கத்தில் அந்த ஏரியாக்களை பார்த்து நிலம் அதாவது நிலம் நெளி மருங்கி நீர்நிலை பெறுக, நீர்நிலைகளை பெருக்கி கொண்டவன் தட்டோர் அம்ம இவன் தட்டாரோ, அதே தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே. சரிங்களா? சோ தள்ளாதோர் அவர்கள் குறைவில்லாத நீர்நிலை அமைப்பவர்கள் வந்து குறைவில்லாத புகழக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பாண்டிய நெடுஞ்செழியனே, நான் சொல்றது கேளு, நான் சொல்றதை இன்சர்ட் பண்ணாம அதை ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு இருந்து ரொம்ப ஃபாஸ்டா ஃபாலோ பண்ணு. நிலம் குழியா இருக்கக்கூடிய பக்கம் எல்லாம் தண்ணியை தேக்கி வச்சு நீர்நிலைகளை அதிகப்படுத்து. அந்த மாதிரி தண்ணியை தேக்கி வச்சு நீர்நிலையை பெருக்கணும் தான் மூன்று வகையான இன்பத்தையும் புகழையும் அடைஞ்சவங்க. அப்படி அடையாதவர்கள் என்ன சொல்றது, வீணாக மடிந்து போவார்கள் அப்படின்னு இந்த பாட்டுல சொல்ல வர கண்டென்ட். ஓகேங்களா? ரைட். இந்த பாடல் வரிகள் மற்றும் இந்த வார்த்தைகளை மட்டும் நீங்க ஓரளவுக்கு படிச்சுட்டு நீங்க புக்ல வந்துட்டு ஒரு டைம் அந்த பாடல் வரிகளை படிச்சு பாருங்க, ஈஸியா உங்க மைண்டுக்கு நிற்கும். எக்ஸாம்லயே கேட்டாலும் இந்த கதையை மைண்ட்ல வச்சுட்டு நீங்க ஈஸியா அடிக்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைய தினம் பத்து இதோட கம்ப்யூட்டர். Thank you.